சமீபத்துல நான் வாசிக்க தொடங்கிய புத்தகம் தான் இஸ்ரேல் பற்றிய பத்து கட்டுக்கதைகள். இந்த புத்தகம் வந்து சில காலம் இருந்தாலும் அதை வாங்கி படிக்கிற ஆர்வம் வந்து எனக்கு இல்லை. ஏன்னா எல்லாம் தெரிஞ்ச விஷயங்களா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் அந்த புத்தகத்தை எழுதின அந்த ஆசிரியருடைய பேர், அவர் யார் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை வாங்கி படிக்கக்கூடிய ஆர்வம் வந்தது. ஏன்னா இந்த புத்தகத்துடைய ஆசிரியரான இலான் பப்பே இஸ்ரேல் நாட்டு குடிமகன். அவரே சொல்றாரு, இஸ்ரேல் பற்றிய பத்து கட்டுக்கதைகள், எப்படி இந்த இஸ்ரேல்ங்கிற தேசம் உருவாச்சு அப்படின்னு. முழுக்க முழுக்க பொய்களால உருவாக்கப்பட்ட ஒரு தேசம்தான் இஸ்ரேல் அப்படின்னு அவர் தர்க்க ரீதியா நிறுவுகிறார் இந்த புத்தகத்துல. மத்திய கிழக்குடைய ஒரே ஜனநாயக நாடு இஸ்ரேல் அப்படிங்கிற தலைப்புல அவர் எழுதியிருக்கிற விஷயம் உண்மையிலேயே நாம இது வரைக்கும் சிந்திச்சு பார்க்காத ஒரு கோணம். எல்லாருமே இஸ்ரேல் ஒரு மக்களாட்சி நாடு, அதுவும் சுத்தி மன்னராட்சியும் சர்வாதிகாரமும் இருக்கக்கூடிய இடத்துல இது மக்களால தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆட்சியாளரை கொண்ட ஒரு தேசம் அப்படின்னு எல்லாரும் நம்பும் பொழுது அந்த மக்களாட்சினா என்ன, சர்வாதிகாரம்னா என்ன, இஸ்ரேல்ல நடந்துகிட்டு இருக்கிறது என்ன, தன்னுடைய குடிமக்கள் மீது இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறுவி தெளிவா சொல்றாரு, இஸ்ரேல் ஒரு ஜனநாயக தேசம் இல்ல அப்படின்னு. அதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் சொல்றாரு. இரண்டாயிரம் வருட காலமாக யூதர்கள் எந்த நாட்டுல இருந்தாலும் நம்ம எப்ப ஜெருசலமுக்கு போவோம், எப்ப நம்ம நம்ம நாட்டை பிடிப்போம் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இந்த யூதர்கள் வாழ்ந்ததாக வரலாறுகள்ல இன்னைக்கு நாம படிக்கிறோம். ஆனால் இது ஒரு பொய், இது ஒரு புனைவு அப்படின்னு சொல்றாரு இந்த புத்தகத்துடைய ஆசிரியர். அப்படி ஒரு எண்ணம் யூதர்களுக்கு இல்லவே இல்லை. இஸ்ரேல்ங்கிற ஒரு நாடு தேவைக்காக உருவாக்கப்படும் பொழுது மக்களுடைய மனங்களை மாற்றுவதற்காக இப்படி ஒரு புனைவு உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறாரு இந்த இலான் பப்பே. இன்னைக்கு நம்ம படிக்கும் பொழுது ரெண்டாயிரம் வருஷமா எப்ப நம்ம ஜெருசலத்துக்கு போவோம், எப்ப நம்ம நாட்டுக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எண்ணம் யூதர்களுக்கு அறவே கிடையாது. அவர்களுடைய எண்ணம் எல்லாம் மெசியா வருவார், அவர் எங்களுக்கு ஒரு இடத்தை கொடுப்பார், அவர் எங்களுக்கு ஒரு ஆலயத்தை கட்டித் தருவார், அது எங்கே வேணாலும் இருக்கலாம்ன்றது தான் அவங்களுடைய எண்ணமா இருந்தது. ஆனா இங்க இந்த யூதர்கள், அதாவது இஸ்ரேலிய யூதர்கள், இஸ்ரேலில் குடியிருக்கக்கூடிய யூதர்கள், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களை தங்கள் நாட்டின் பக்கம் கவனத்தை திருப்புவதற்காக, தங்கள் செய்யக்கூடிய எல்லா அநியாயத்தையும் நியாயப்படுத்துவதற்காக இப்படி ஒரு கதையை கட்டிவிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தர்க்க ரீதியாக நிறுவுகிறார் இலான் பப்பே. அங்க நடக்கக்கூடிய அநியாயமான விஷயங்கள், பாலஸ்தீனியர்களை அவர்கள் நடத்தக்கூடிய விதங்களை தோல் உறுத்தி காட்டுகிறார் இந்த ஆசிரியர். இங்க மிக முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். ஒரு மிகப்பெரிய பொய் திரும்ப திரும்ப பல பேரால சொல்லப்படுது. கிறிஸ்தவ மத போதகர்கள், அதுலயும் புராட்டஸ்டன்ட், நம்ம திரும்ப திரும்ப நம்ம வீடியோக்கள்ல சொல்லுவோம், புராட்டஸ்டன்ட்டுகள் இந்த இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவாளர்கள் அப்படின்னு. அந்த நிலையை அவர் எடுத்து சொல்றாரு, ஏன் இவர்கள் ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள்னு. அது மட்டும் இல்ல, அவங்க இந்த புராட்டஸ்டன்ட்கள் தங்களுடைய தேவாலயங்கள்ல வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, பாலஸ்தீனியர்கள் வந்து எப்படி அந்த நாட்டில இருந்து வெளியேற்றப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா அரபு நாடுகள் வந்து போர் தொடுக்கும் பொழுது அவங்க ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்களாம், நீங்க எல்லாரும் இங்க இருந்து வெளியே போயிடுங்க, நாங்க இஸ்ரேலை வந்து ஜெயிச்சிடுறோம், அதுக்கப்புறம் உள்ள வாங்கன்னு சொன்னாங்க. இங்க வந்து பென்குரியன் பிரதமர் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அரபுகளை எதிர்ப்போம் வாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இந்த பாலஸ்தீனியர்கள் கேட்கல, அவங்க அரபுகளை நம்பி வெளியே போனாங்க, அதுக்கப்புறம் அவங்களால உள்ள வர முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இது சுத்தமான கட்டுக்கதை அப்படிங்கிற விஷயத்தை ஆதாரப்பூர்வமா நிறுவுகிறார் இலான் பெப்பே. இப்படி ஒரு சம்பவம் அங்க நடக்கவே இல்லை, இஸ்ரேல் அபிஷியல் ஸ்டேட்மெண்டா இது எந்த இடத்துலயுமே அறிவிப்பு செய்யல அப்படிங்கிறாரு. நாமளும் தேடி பார்த்தோம், அப்படி ஒரு செய்தி கிடையவே கிடையாது. ஆனால் புரோட்டஸ்டன்ட் தேவாலயங்களில் திரும்ப திரும்ப பாலஸ்தீனியர்களை இழிவுபடுத்துவதற்காக இப்படி ஒரு பொய்யை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பின்னால் இருப்பது இந்த இஸ்ரேலிய யூதர்கள்ங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்ப இஸ்ரேல் பற்றிய பத்து கட்டுக்கதைகள் அப்படிங்கிற புத்தகம் மிக நிச்சயமா எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய செய்திகளை இன்னும் தெளிவாகவும் நாம் வந்து கூடிய விரைவில் பார்ப்போம், இறைவன் நாடினால். இந்த புத்தகத்துடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க தாராளமா வாங்கி படிங்க.